விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Baakiyalakshmi சீரியலில் நம்ம இனியாவின் கல்யாண பேச்சு காரணமாக குழப்பத்தில் இருக்கிறாள் பாக்யா. இந்த விஷயத்தில் தன்னால் எதுவும் பண்ண முடியவில்லையே என்றும் கடுமையாக அப்செட் ஆகிறாள். மற்றொரு பக்கம் இனியாவை மாறி மாறி கோபி, ஈஸ்வரி, செழியன் மண்டையை கழுவுகின்றனர். இதனால் இனியாவும் கல்யாண விஷயத்தில் என்ன முடிவு எடுப்பது என்பது தெரியாமல் குழம்புகிறாள். இனியாவிற்கு பார்க்கப்பட்ட மாப்பிள்ளையுடன் சந்திக்க வைக்கிறான் கோபி. அதனைத் தொடர்ந்து நேராக ஆகாஷ் வீட்டுக்கு அழைத்து வருகிறான். அங்கு வந்ததும் கடுமையாக குழப்பமடையும் இனியா, இங்க எதுக்கு டாடி இங்க வந்தீங்க? கல்யாணம் நின்னதுக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவனை எதுவும் பண்ணிடாதீங்க என கெஞ்சுகிறாள். ஆனால் கோபி அதெல்லாம் கிடையாது, அன்னைக்கு ஏதோ கோபத்துல அடிச்சிட்டேன், அவனோட பேசதான் வந்திருக்கேன் என சொல்லி ஆகாஷை அழைக்கிறான். அவன் வந்ததும் உள்ள போய் பேசலாமா என கேட்டு உள்ள போகிறான். அப்போது இனியாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கப்பட்டிருப்பதையும் கல்யாண ஏற்பாடு நடந்து கொண்டிருப்பதையும் பற்றியும் பேசுகிறான். இனியாவுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம்தான், ஆனால் ஒன்னு நினைச்சு குழப்பத்துல இருக்காள். இதே நிலைமையில நீ இருந்தா என்ன பண்ணுவ என கேட்கிறான். அதனைத் தொடர்ந்து ஆகாஷ், நீ உனக்கு பார்த்திருக்க பையனை கல்யாணம் பண்ணிக்கோ இனியா, உனக்காக உங்க அப்பா நல்லதுதான் செய்வாரு என்கிறான். இதனால் அதிர்ச்சி அடையும் இனியா அழுது கொண்டே வெளியில் எழுந்து போய்விடுகிறாள். அதனைத் தொடர்ந்து ஆகாஷுக்கு டாங்ஸ் சொல்லிவிட்டு கோபியும் கிளம்புகிறான். இதனிடையில் ரெஸ்டாரண்டில் குழப்பத்தில் இருக்கும் பாக்யாவிடம் வந்து பேசுகிறாள் செல்வி. நீ ஆகாஷை பத்தி எதுவும் யோசிக்காத அக்கா, அவனை பத்தி ஏற்கனவே நிறைய யோசிச்சுட்ட, நீ இனியாவுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வை என்கிறாள். இதனால் பாக்யா மனமுடைந்து அவளை கட்டிப்பிடித்து மன்னிப்பு கேட்கிறாள். இதனையடுத்து இனியா வீட்டுக்கு வந்ததும் ரூமில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். பாக்யா வந்து என்னாச்சு என கேட்க நடந்த விஷயங்களை சொல்றாள் இனியா. இதனால் அதிர்ச்சியடையும் அவள், இன்னமும் நான் சொல்றேன், நீ நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போகணும், நீதான் யோசிச்சு முடிவு எடுக்கணும் என்கிறாள். இதனையடுத்து நடந்த விஷயங்களையெல்லாம் யோசிக்கும் இனியா கல்யாண விஷயத்தில் எதுவும் பேசாமல் அமைதியாகி விடுகிறாள். இதனால் கோபி, ஈஸ்வரி மிகுந்த சந்தோஷத்துடன் கல்யாண வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கின்றனர். இனியாவை அழைத்து கொண்டு சென்று முகூர்த்த புடவை எடுக்கின்றனர். மகள் எதுவும் மறுப்பு சொல்லாததால் பாக்யாவும் இனியா கல்யாண விஷயத்தில் அமைதியாகி விடுகிறாள். இப்படியாக இன்றைய Baakiyalakshmi serial எபிசோட் நிறைவடைந்துள்ளது.